வணக்கம், இது உங்கள் RK ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா நேரு நகரில் அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டு, பத்து சென்ட்டுங்க. அப்பார்ட்மெண்ட்டுக்கு, இண்டிவிஜுவல் பங்களாக்கு எல்லாத்துக்குமே அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. சுகுணா ஸ்கூலு, என்ஜிபி காலேஜ் எல்லாமே நியர்பை வந்துருங்க. இந்த சைட்டு தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போக இடம் வாங்க விற்க அணுகவும். வணக்கம், இது உங்கள் RK ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நேரு நகர் ஹவுசிங் யூனிட்டில் அமைஞ்சிருக்குங்க. பத்து சென்ட்டு மேற்கு பார்த்து அப்பார்ட்மெண்ட்டுக்கு, இண்டிவிஜுவல் பங்களாக்கு எல்லாத்துக்குமே அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஏர்போர்ட்டுக்கு டூ கிலோமீட்டருங்க.